குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் கருவூர் சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் இருபத்தி ஒன்று. முத்தி தரும் என்று மனம் புத்தியற்று மோசமது போகாதே பாசங் கையில் சித்தமதில் சந்திரனை நிறுத்தி கொண்டு செந்தீயில் உன் தீயை நடுவில் வாங்கி சுத்தியுடன் ஆதி அந்த மனத்தில் வைத்து சொல்லாத மந்திரத்தின் தீயை மூட்டி நித்தியமர் அர்ச்சனை செய் பாதம் போற்றி நீயும் மதி மதியும் அதில் அதிகமாமே. முத்தி அப்படின்னா வீடு பேரு, சந்திரன் அப்படின்னா சந்திரநாடி, சுத்தி அப்படின்னா தூய்மை, ஆதி அந்தம் அப்படின்னா தலை உச்சி முதல் மூலாதாரம் வரை, அர்ச்சனை அப்படின்னா வழிபாடு, பாதம் அப்படின்னா திருவடி, மதி அப்படின்னா அறிவு. வீடு பேரு கிடைக்கும் என்று வெறும் நம்பிக்கையால் மனத்தையும் புத்தியையும் அவ்வழியில் செல்லவிட்டு வீணாக்காதே. பாசம் உன் கையில் நின்று தடுக்கும். சித்தத்தில் இடக்கலையை, அதாவது சந்திர நாடியை நிறுத்திக் கொள்வாயாக. மந்திர ஒளியில் உண்டாகும் செம்மையான நெருப்பை உன் உடலில் எழும் குண்டலினி நெருப்புடன் சேர்த்து மன தூய்மையுடன் தலை உச்சியையும் மூலாதாரத்தையும் மனதில் வைத்து மௌனமாய் சொல்லும் மந்திரத்தீயை மூட்டுவாயாக. என்றும் இருப்பதாகிய நினைவையே மலராக எண்ணி அர்ச்சனை செய்து தாயின் பாதத்தை நீ வணங்கினால் அதில் உன் அறிவும் ஈடுபட்டால் பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருபத்தி இரண்டு. மதிப்பெருங்கதி பெருகும் வாதம் வாதம் வருந்தாதே அந்த முறை ஆகாதப்பா நிதி பெருகும் இவள் குறியே வாதமாகும் நிர்மூடர் அறியாமல் வகாரம் பேசி நதிகள் தன்னை அறியாமல் சலத்தில் மூழ்கி நானே நானென்று வாய் மதங்கள் பேசி உரிய பொருள் உள்ளதெல்லாம் சுட்டுச் சுட்டே உட்பொருளை பாராமல் அழிந்திட்டாரே. நிதி அப்படின்னா பணம், வாதம் அப்படின்னா வாத நோய், வகரம் அப்படின்னா வாமாசாரம், சலம் அப்படின்னா நீர். மனத்தால் துருவி துருவி ஆராய்வதால் அது வளரும், பல விதமான வழிகள் தோன்றும். இது வாத நோய் போல் முடக்கிவிடும். எனவே வருத்தம் தரும் இந்த முறை ஆகாது. பண ஆசையாகிய இவள் குறியே வாதமாகும். அறிவற்றவர்கள் இதை அறியாமல் வாமாசாரம் பேசுவார்கள். நதியின் பெருமை அறியாமல் அந்த நீரில் மூழ்கி நான் நான் என்று வாயால் ஆணவம் பேசி மத வேற்றுமை வளர்த்து உண்மை பொருளை அறியாமல் அதை எரித்து தாங்களும் அழிந்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருபத்தி மூன்று. இட்ட குறி நாத விந்து ரூபம் காண இயலறியா சண்டாளர் சுட்டு மாய்வார் விட்ட குறை வந்தது என்றால் தானே எய்தும் விதியல்லார்க்கு எத்தனைதான் வருந்தினாலும் பட்டு மனமாய்தல் அல்லால் வேறொன்று இல்லை. பத்தி இலார்க்கு உரைத்து மனம் பாழ் போக்காதே. திட்டமதாய் பானம் வைத்து தேவி பூசை சீர்பெற்றார் பதினெட்டு சித்தர்தாமே. ரூபம் அப்படின்னா வடிவம், மாய்வார் அப்படின்னா அழிவார், பானம் அப்படின்னா அம்பு, யோக குறிகளாகிய நாதம் விந்து ஆகியவற்றின் வடிவம் காண முடியாமல் சண்டாளர் அழிவார்கள். விட்ட குறை உள்ளதென்றால் அவை தானே தோன்றும். விதி இல்லாதவர்களுக்கு எத்துணை முயன்றாலும் மனம் அழிவதே அன்றி வேறில்லை. இதனை பக்தி இல்லாதவர்களுக்கு கூறி வீணாக்காதே. திட்டமாக இருந்து அம்பு போல் குறிக்கோள் தவறாமல் யோக நெறியில் நின்று தேவி பூசை செய்து பதினெட்டு சித்தர்கள் வந்தார்கள் என அறிந்து கொள்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருபத்தி நான்கு. எட்டிரண்டு ஒன்றமது வாழை என்பார், இதுதானே பரிதிமதி சுழுமுனை என்பார். ஒட்டி முறிந்தெழுந்தது முக்கோணம் என்பார், உதித்தெழுந்த மூன்றெழுத்தை அறியார் ஐயோ. கொட்டுமொரு தேளுருவாய் நிற்கும் பாரு, கூட்டமிட்டு பாராதே குறிகள் தோன்றும். சுட்ட சுடுகாடு மது வெளியுமாகும், சொல்லுதற்கு வாய்விளங்கா சூட்சந்தானே. எட்டிரண்டு அப்படின்னா ஆ ஓ என்ற இரண்டு எழுத்துக்கள், பருதி அப்படின்னா பிங்களை நாடி, மதி அப்படின்னா இடக்கலை நாடி, மூன்றெழுத்து அப்படின்னா ஐம் க்ளீம் சௌம் என்பது. எட்டும் இரண்டும் அதாவது ஆ பிளஸ் உ ஒன்றிணைந்து ஓம் என்று உருவாவதுதான் வாழை. இதுதான் இடக்கலை பிங்களை சுழுமுனை ஆகும். மூலாதார முக்கோணத்தை ஒட்டி எழுந்தது பாலா மந்திரமான மூன்றெழுத்தால் ஆன ஐம் க்ளீம் சௌம் என்பதனால் எல்லாம் தெரியும் என்பதை அறிய மாட்டார்கள். கொட்டும் தேள் போன்று உருவம் தெரியும், ஆனால் அது அருள் உருவானதால் வதைக்காது. பலருடன் கூடி பேசி யோகம் செய்யாமலே பல குறிகள் தோன்றும். சுடுகாடு கூட அண்ட வெளியாகும். வாய்ச்சொல்லால் விளக்க முடியாத சூட்சமம் அது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருபத்தி ஐந்து. சூட்சமிவள் வாசம் அது நிலைத்த வீடு, சொல்லுதற்கே எங்குமாய் நிறைந்த வீடு, தேசமதில் போய் விளங்கும் இந்த வீடு, சித்தாந்த சித்தர் அவர் தேடும் வீடு, ஓசைமணி பூரம் அதில் உதிக்கும் வீடு, ஓஹோஹோ அதிசயங்கள் உள்ள வீடு, ஆசுகவி மதுரம் அது பொழியும் வீடு, அவன் அருளும் கூடி விளையாடும் வீடே. உதிக்கும் அப்படின்னா தோன்றும், ஆசுகவி அப்படின்னா உடனே பாடும் கவி, மதுரம் அப்படின்னா இனிமை, சூட்சமாக இருக்கும் வாழையின் இருப்பிடம் என்றும் மாறாமல் நிலையாக இருக்கும், எங்கும் சொன்னால் தெரியும் வீடு. நாட்டில் அதாவது இந்த உடலில் பல இடத்தும் விளங்குகிறது இந்த வீடு.
ஓசை கொண்ட மணிப்பூரகம் என்னும் யோக ஆதாரத்தில் இந்த வீடு தோன்றும். இது மிகுந்த வாய்ப்புகள் கொண்ட வீடாகும். சித்தாந்த நெறி கொண்ட சித்தர்கள் இந்த வீட்டை தான் தேடுகிறார்கள். விரைந்து கவிப்பாடும் ஆற்றல் கொடுக்கும் வீடு. இறைவன் அருளும் இங்கே இணைந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இருபத்தி ஆறாவது பாடல்ல சந்திக்கலாம். Thank you.